உண்மையில் எதுவும் உங்களை தடுக்காத போதும் கூட நீங்கள் எப்போதாவது சிக்கிக் கொண்டதாக உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு பெரிய யானையை மெல்லிய கயிற்றால் கட்டப்பட்டிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். அது ஏன் எளிதில் விடுபடவில்லை? ஒரு வெயில் நாளில் ஒரு மனிதன் பெரிய யானைகள் கூட்டமாக அமைதியாக நிற்பதை பார்க்கிறான். ஒவ்வொரு யானையும் ஒரு காலில் கட்டப்பட்ட மெல்லிய கயிற்றால் பிடிக்கப்பட்டிருந்தது. இந்த வலிமையான விலங்குகள் ஏன் எளிதில் விடுபடவில்லை என்று அந்த மனிதன் ஆச்சரியப்படுகிறான். அருகிலிருந்த பயிற்சியாளரிடம் யானைகள் ஏன் கயிறுகளை அறுத்துக் கொண்டு ஓடவில்லை என்று கேட்கிறான். பயிற்சியாளர் புன்னகைத்து விளக்குகிறார். யானைகள் குட்டியாகவும் பலவீனமாகவும் இருக்கும்போது இதே கயிறுகளைத்தான் பயன்படுத்துகிறோம். அவை தப்பிக்க கடுமையாக முயற்சிக்கும், ஆனால் முடியாது. அவை வளர்ந்து பெரியதானதும் தங்களால் விடுபட முடியாது என்று நம்புவதால் மீண்டும் முயற்சிப்பதில்லை. அந்த மனிதன் புதிய புரிதலுடன் யானைகளை பார்க்கிறான். அவை எளிதில் சுதந்திரமாக இருக்க போதுமான வலிமையுடன் இருப்பதை அவன் உணர்கிறான். ஆனால் கயிறுகள் அல்ல, அவற்றின் மனமே அவைகளை தடுத்து நிறுத்துகிறது. நாள் முடிவடையும் போது அந்த மனிதன் ஆழ்ந்த சிந்தனையுடன் நடந்து செல்கிறான். நம்மில் எத்தனை பேர் இன்னும் நம் சொந்த மனதிலுள்ள பழைய கயிறுகளால் தடுக்கப்பட்டிருக்கிறோம் என்று அவன் யோசிக்கிறான். பழைய தோல்விகளோ சந்தேகங்களோ உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்க விடாதீர்கள். நீங்கள் இப்போது வலிமையானவராகவும் புத்திசாலியாகவும் இருக்கிறீர்கள்.
உங்கள் மனதில் மட்டுமே வாழும் எந்த ஒரு கயிற்றிலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். நீங்கள் இப்போது விடுபட போதுமான வலிமையுடன் இருந்தாலும், உங்கள் கடந்த காலத்திலிருந்து எந்த சிறிய கயிறு உங்களை இன்றும் தடுத்துக் கொண்டிருக்கிறது?